நியாய விலை கடைகளில் ப்ளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் எட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலை கடைகளில் ப்ளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு கருவிழித்திரை கைரேகை பெற்று பொருட்கள் விநியோகம் செய்வதில் காலதாமதமாவதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைகின்றனர். நியாய விலை கடை விற்பனையாளர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இதனால் நியாய விலை கடைகளில் ப்ளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும், நகர்வு செய்யப்படும் பொருட்களை சரியான நிலையில் வழங்க வேண்டும், விற்பனையாளர்களுக்கு மாவட்ட அளவில் பொதுப்பணி மூப்பு வரிசை ஏற்படுத்தி அனைவருக்கும் பதவி உயர்வில் சம வாய்ப்பு வழங்கிட வேண்டும், விடுமுறை நாட்களில் விற்பனையாளர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு பணிகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்த பின்னர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். மாவட்ட கௌரவ தலைவர் மலர்வேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கேசவன், மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் முன்னிலையில் நிர்வாகிகள் சுதாகர், சீனிவாசன், வெண்ணிலா, தமிழரசன், ஐயப்பன், பரமகுரு, கணேஷ், அண்ணாதுரை உட்பட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் முதற்கட்டமாக அங்காடிகளில் எடை இயந்திரத்தோடு ப்ளூடூத் முறையை இணைத்திருக்கிறார்கள். இந்த ப்ளூடூத் முறை பொருட்கள் வழங்கும் போது உடனடியாக எடை போடுவதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது. இதனால் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அங்காடியில் பணிபுரியும் பணியாளர்களை எங்களுக்கும் மிகுந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த ப்ளூடூத் முறை உடனடியாக உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக குடங்களில் கிடங்கிலிருந்து வர இருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற பொருள்கள், அத்தியாவசிய பொருள்கள் ஒரு மூட்டைக்கு ரெண்டு கிலோ முதல் மூன்று மூன்று கிலோ வரை எடை குறைவாக இருக்கிறது. அரசு இந்த ப்ளூடூத் முறையை முதலாவதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் பொருத்திவிட்டு அப்புறமாக அதை வந்திருக்கின்ற அந்த பொருள்கள் வர இருக்கின்ற அங்காடிகளுக்கு பொருத்தினால் இது மிக சரியானதாக இருக்கும். இந்த நகர்ப்பணி மிகவும் க கஷ்டமான ஒரு சூழ்நிலை, அங்காடி பணியாளர்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகின்றார்கள். அதுபோல ஆயிரம் கார்டுக்கு மேல் உள்ள ரேஷன் குடும்ப அட்டை ரேஷன் கடைகளுக்கு ஒரு உதவியாளரை நியமனம் செய்ய வேண்டும். அதுபோல விடுமுறை நாட்களிலே அத்தியாவசிய பொருட்கள் நகர்வு பணியை ரத்து செய்ய வேண்டும். முதல் முதல் இரண்டு வெள்ளிக்கிழமை, அடுத்த இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் விற்பனையாளர்கள் விடுப்பில் இருக்கும்போது அத்தியாவசிய பொருட்களை அவர்கள் கொண்டு வந்து இறக்கி அவர்களை மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக்கிற உள்ளாக்குகிறார்கள். அந்த முத அந்த முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த கோரிக்கையின் முடிவில் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலே கோரிக்கை மனு அளிக்க இருக்கிறோம். அரசு இதை நிறைவேற்றாத பட்சத்தில் வருகிற ஜூலை பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மாநிலம் முழுவதும் கால வரையற்ற வேலைநிறுத்தத்தை தொடங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர்? பொறுப்பு.
எங்கள் பேர் வி கேசவன், மாவட்ட தலைவர், திருவாரூர் டாக்பியா.